உன் கையில் ஒரு செல்லு இருந்தா நீ என்ன வேணா ஒரு மெசேஜ் போடுவியா? நேரடியாக வந்து பேசுகிறா என்கிட்ட நீ, நான் சொல்கிறேன் உனக்கு பதில். ஒரு ஃபேக் ஐடியை வச்சுட்டு வந்துடுறானுங்க பேசுறதுக்கு. அம்மா இந்தா இந்தா ஓடி வா, வாடா தங்கத்து, அது ஓடியா ஓடியா டைம் ஆகுது, ஓடி வா.
ஏய்,
ஏ ஏ அதை வை, அப்பாக்கு அது குடு. என்ன உனக்கு சாப்பிட மாட்டேன், டீ அதிகமாக குடிக்காத. இந்தா டைம் ஆகுது பாரு, ஓடி வா. காந்தி சாத் இது ஒரு இதுதான் ஞாபகம் வருது. காந்தி தாத்தா சொன்னாராம், பன்னெண்டு மணிக்கு மேல நகைகளை போட்டு யார் தனியா ரோட்ல போறாங்களோ அவங்களுக்கு சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. நகையெல்லாம் போட்டு போக தேவையில்லடா, அவங்கள மாதிரி ஆளுங்கிட்ட சும்மா போனாலே விட மாட்டேங்க பொழுது. பொண்ணுங்களுக்கு பாதுகாப்புன்றதே கிடையாது உங்களுக்குலாம். வரான் பாரு, அப்படியே பச்சையா டைப் பண்றேன், உனக்குலாம் மனசாட்சின்றது ஒண்ணு இல்லைல்ல. படிச்ச படிப்பு எதிர வந்து காமிக்கிறான் பாரு. சே, நீ படிச்ச படிப்பு வேற எதுலையாச்சும் போய் காட்டு. தப்பான ஒரு மெசேஜில் வந்து காமிக்கிறேன். ஓகேப்பா ஓகேப்பா. Hi, welcome to Sophia channel. நியூவாக வரவங்க வந்து நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, வீடியோஸ்லாம் போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. ஓகேவா? Thank you thank you Ayyappan, வாங்க, welcome welcome, வாங்க. Thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட் மார்னிங் உங்களுக்கு. குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா? அப்போ டைம் வேற ஆகுது பாருங்க.
அம்மா மணி ஏழே முக்காமா, எட்டாவ போதுமா?
நான் காமிச்சிட்டேன், நான் தெரிஞ்சு தருவேன்.
ஆ பரவாயில்ல, ஆட்டு போ. Thank you thank you Ayyappan, thank you. அம்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ஐயப்பன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? வச்சுருந்தீங்கன்னா வீடியோ போய் கமெண்ட் பண்ணுங்க, நான் போய் உங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேவா?
அதுக்கு அந்த கட்டையா சேர்த்து கொடுங்க.
ஆமாப்பா.
தாங்க உடம்பு முடியல.
தண்ணி எடுத்து வச்சுக்கலையா? எப்படி கட் பண்ணுவேன் கழுவ? இப்படிதான்.